வணக்கம், Nagendra Bharathi. லக்ஷ்மண பெருமாள் சாரோட அகப்பசாலைங்கிற சிறுகதை ரம்யா வாசுதேவன் அவர்கள் சொல்ல கேட்ட அனுபவம். லக்ஷ்மண பெருமாள் சார் அப்படி கிராம காட்சிகளை எல்லாம் நம்ம கண் முன்னால் கொண்டு வந்துடுவார். அவருடைய டூரிங் டாக்கீஸ் கதைகள்லாம் கேட்டப்போ அப்படி ரொம்ப நகைச்சுவையான கதை. அதே மாதிரி சோகமாகவும் ரொம்ப பிரமாதமாக எழுதியிருப்பார். போஸ்ட் கம்பத் அப்படிங்கிற அதை சுற்றி நடக்கிற ஒரு கதை, அது சோகம். அதே மாதிரி இந்த அகப்பசாலையும் ரொம்ப சோகமான கதை. அதுவும் நம்ம கிராமங்கள்லேருந்து வந்தவங்களுக்கெல்லாம் அந்த கிராம காட்சிகளை வந்து அப்படியே நம்மளை மறுபடியும் பார்க்க வச்சிருவார் அவருடைய எழுத்துல. அதே மாதிரி ரம்யா வாசுதேவன் அவர்களும் அந்த கிராமத்து மொழி, அந்த அவங்க பேசுகிற முறை, இதையெல்லாம் தங்கள் குரலில் கொண்டு வந்துட்டு நம்மளை அப்படியே அந்த கதையோட ஐக்கியம் பண்ண வச்சிருவாங்க. அது ரெண்டும் அந்த கதையிலேயே நடந்திருக்கு. ஒரு கிராமத்தில் கீழத்தெருவுக்கு மேலத்தெருவுக்கு நடுவில் சாதி சண்டை. ஆனால் கீழத்தெருவில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கும் மேலத்தெருவில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கும் ரொம்ப நட்பு இருக்குது. அந்த நட்பு வந்து எப்படி அவங்களுக்கு வளருதுங்கிறதெல்லாம் அந்த கீழத்தெரு ஆள் வந்து பாடுறது, அவருடைய பாட்டு இவருக்கு மேலத்தெரு பெரியவருக்கு பிடிச்சிருக்கிறது. ஸோ இதையெல்லாம் ரொம்ப நுணுக்கமாக சொல்லிட்டு போவார். அவங்க இளமை பருவத்தில் பக்கத்து ஊர்கள் எல்லாம் போயிட்டு நாடகங்கள் எல்லாம் கேட்டுட்டு வந்து அதை வந்து அந்த கீழத்தெரு பெரியவர் பாட கேட்டு இவர் மேலத்தெரு பெரியவருக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். கடைசி காலத்தில் நீதாண்டா எனக்கு வந்து கர்ண மகாராசா கதை சொல்லணும் அப்படியெல்லாம் கேட்குற லெவலுக்கு அதை நல்லா கொண்டு போயிருப்பார். கடைசி காலம் வந்தாச்சு. அந்த மேலத்தெரு பெரியவர் வந்து சாக கிடக்கிறாரு. அப்போ வந்து அந்த கிராமத்து காட்சிகளை எல்லாம் அப்படியே நம்ம கண் முன்னால் கொண்டு வருவார். அந்த காலத்தில் கிராமங்கள்ல எல்லாம் ரொம்ப வயசானவங்க வந்து இழுத்துக்கிட்டு பறிச்சுக்கிட்டு கிடக்கிறப்ப அவங்களுக்கு இந்த பாலை ஊத்துறது, இந்த அருகம்புள்ளு சாறை ஊற்றுங்கிறது, மண்ணை கரைச்சி ஊற்றுங்கிறது, அவங்கள வந்து அது ஒரு கருணை கொலைன்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரியெல்லாம் பண்ண முயற்சிகளில் ஈடுபடுவாங்கிறதெல்லாம் நம்ம கிராமங்களில் பார்த்துருக்கோம். அமாவாசை, அந்த அமாவாசையில தான் அந்த கதை ஆரம்பிக்குது. இந்த அமாவாசைக்காவது ஒரு போயிட மாட்டாரான்னு ஒரு பசங்கள்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த கீழத்தெரு நண்பரை வந்து இப்போ மேலத்தெரு பெரியவர் ஒருத்தர் வர சொல்லி அந்த ஓரத்தில் உட்கார சொல்லி கர்ண மகாராசா கதையை சொல்ல சொல்றாரு. அந்த கதையும் இவங்களுடைய நட்பையும் அந்த இணைச்சு அவர் சொல்லியிருக்கிறது தான் ரொம்ப பிரமாதம். கர்ணனுக்கும் அதே மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடக்குது. கர்ணனுக்கும் அதே மாதிரி அவனுடைய கடைசி காலத்துல அவனுக்கு சிதை மூட்டுறதுக்கு வந்து அவங்க பஞ்சபாண்டவர்கள் வர்றாங்க. ஆனால் அவங்க சிதை மூட்டினாலும் தீ வந்து எரிய மாட்டேங்குது. ஏன்னா அவங்க வந்து உண்மையான அந்த அவ்வளவு காலம் வளர்த்த அந்த அவங்களுடைய அப்பா அம்மாவை வந்து விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்களேங்கிறதுனால அந்த தர்ம தேவதையே விடலை, அந்த தீயை நெருப்பை மூட்டை விட மாட்டேங்குதுங்கிற மாதிரி கொண்டு போயிருப்பாங்க. அந்த அந்த கதையில வர்றது, அந்த கர்ண மகராசா கதையில அங்கே வந்திருப்பாங்க அதிரதனும் அந்த ராதையும். ராதையன் வந்து அவனை பார்க்கணுன்னு வந்தால் அவனை விட மாட்டாங்க. இங்கே இவங்க பஞ்சபாண்டவரெல்லாம் என்னதான் நெருப்பு மூட்டினாலும் கூட சிதை எரியாது.
அங்கே அவர் ராதையை பார்த்துட்டு அப்படியே அழுதுகிட்டு அங்கே புதர் மறைவில் இருக்கா, அதிரதன் வர முடியல. ஸோ இந்த நிகழ்ச்சிகளையும் அப்படியே நமக்கு வந்து அந்த பாசத்தோடு இங்கே அந்த நட்போட வந்து அவர் சேர்க்கிறாரு. இங்கே இவனையும் அந்த மாதிரி வரவிடாமல் பண்ணியிருந்தாங்க. இருந்தாலும் கடைசி காலத்தில் அவன் வந்து அங்கே இருந்து அவனை கர்ண மகாராசா கதையை சொல்கிறான், உருக்கமாக சொல்லிக்கிட்டு இருக்கான். இவருக்கு அது கேட்குது. அப்படி இந்த குமரேச பிள்ளை இந்த மேளத்திருக்காரர் அப்படியே அவருடைய இன்னும் மூச்சு வாங்கிக்கிட்டு இருக்கு. அங்கே அவர் கீழே தெரு பெரியவர் வந்து அங்கே ஓரத்தில் உட்காந்து அந்த கதையை சொல்றார். கடைசியில் இவங்க பஞ்சபாண்டவர்கள் மூட்டாம முடியாத அந்த தீயை விட்டுட்டு அவங்க திரும்பி போறப்போ அதிரதன் வந்து அந்த பந்தத்தை எடுத்து போடுறான். அந்த தீ எரியுது. இங்கே இருக்கிற மேலத்தெரு பெரியவர் ஒருத்தர் அந்த அந்த கீழத்தெரு பெரியவரை கூப்பிட்டு அவருக்கு மேலத்தெரு பெரியவருக்கு பால் ஊற்ற சொல்றாரு. அவர் ஊத்துன உடனே அவருடைய உயிர் பிரியுது அப்படின்னு அந்த பாசத்தையும் அந்த கர்ணனுடைய பெற்றோருடைய பாசத்தையும் இங்கே இந்த மேலத்தெரு கீழத்தெரு இந்த நண்பர்களுடைய ஒரு நட்பை இணைத்து அந்த இங்கே தீ எரியுது, இங்கே இவரோட உயிர் பிரியுது அப்படின்னு முடிச்சிருக்கிற விதம் ரொம்ப உருக்கமாக இருக்கும். அதே மாதிரி முடித்த உடனே அந்த கீழத்தெரு பெரியவரால் இங்கே இருக்க முடியாது இல்லையா, அந்த தெருக்காரங்களுடைய ஜாதி பிரச்சனைகள்லாம் இருக்கு. அவர் போறாரு. அப்போ அவர் பின்னால் அருவமாக ஒரு உருவம் வர்ற மாதிரி இருக்கு. இவர் தான் குமரேச பிள்ளை வந்து, நீ என்னை கரையேற்றி விட்டுட்ட, நீ இந்த நாய்கள்கிட்ட இருந்து எப்ப உன்னை காப்பாத்திக்க போற அப்படிங்கிறாரு. ஏன்னா அந்த தெரு முழுக்க நாய்கள் இருக்கும். இங்க நாய்கள்ங்கிறது உண்மையான நாய்கள் மட்டுமில்லை, அந்த ஜாதி நாய்களையும் பற்றி அவர் இங்கே குறிப்பிடுற மாதிரி இதை முடிச்சிருக்கிற விதமும் ரொம்ப பிரமாதமா இருக்கும். அந்த உருக்கமான ஒரு முடிவு, அந்த வரிகள், இதெல்லாம் லக்ஷ்மண பெருமாள் சார் அவருடைய கதைகளில் தான் நமக்கு கிடைக்கும். அதை வந்து இவங்க ரம்யா வாசுதேவன் அவர்கள் சொல்லியிருக்கிற முறையும் வந்து அப்படியே ரொம்ப உணர்வுபூர்வமாக அவங்க பேச்சு வழக்கெல்லாமே அந்த கீழத்தெரு பெரியவர் பேசுறது, மேலத்தெரு பெரியவர் பேசுறது, அவங்க இளமை காலத்தில் பேசுனது, வயசான காலத்தில் பேசுனது எல்லாத்தையும் அந்தந்த பருவங்களுக்கேற்ற உணர்வுகளோடு அவங்க சொல்லியிருக்கிற முறையும் ரொம்ப ரொம்ப உருக்கமாக இருந்துச்சு. உண்மையிலேயே அதை உணர்வுபூர்வமாக அதை அனுபவித்து கேட்குறவங்களுக்கு வந்து நிச்சயமாக கண்ணீர் வரும். அந்த அளவுக்கு அருமையான கதை. எழுதிய லக்ஷ்மண பெருமாள் அவர்களுக்கும் சொன்ன ரம்யா வாசுதேவன் அவர்களுக்கும் நன்றி. வணக்கம்.